என் வாயில் புட்டு நழுவிய சஜித், மாட்டிவிட்ட ஜனாதிபதி. திருமண பந்தத்தில் இணையும் லிவிங் டுகெதர் வாழ்ந்த ஜோடி.
The Leader.
என் வாயில் புட்டு நழுவிய சஜித், மாட்டிவிட்ட ஜனாதிபதி. நமது நாட்டின் அரசியலமைப்பு சட்டத்தின்படி நிறைவேற்று அதிகாரம் மற்றும் நீதித்துறை அதிகாரம் என்பது இந்த வாரம் நாடாளுமன்றத்தில் விவாதிக்கப்பட்ட மிக முக்கியமான விஷயங்களாகும். நிறைவேற்று அதிகாரம் மற்றும் சட்டவாக்க சபையின் அதிகாரங்களை நீதித்துறை எவ்வாறு நசுக்கியுள்ளது என்பது தொடர்பில் மக்களுக்கு தெரியாத பல விடயங்கள் பாராளுமன்றத்தில் மிகவும் காரசாரமாக பேசப்பட்டன. பாராளுமன்றத்தில் தயாசிரி ஜெயசேகர எழுப்பிய எமது நாட்டின் நீதித்துறையின் செயற்பாடுகள் குறித்த கேள்வியினால் இந்த விடயங்கள் கலந்துரையாடப்பட்டன. நமது நாட்டுச் சட்டத்தின்படி உயர் நீதிமன்ற நீதியரசர்களை நியமிக்கும் அதிகாரம் நிறைவேற்று அதிகாரம் அல்லது குடியரசுத் தலைவருக்கே வழங்கப்பட்டுள்ளது. சட்டமன்றத்தின் மூலம் நியமனத்தை அங்கீகரிக்க அரசியல் நிர்ணய சபைக்கு உரிமை உண்டு. அண்மையில் உயர் நீதிமன்றத்தின் இரண்டு வெற்றிடங்களில் ஒன்றை நிரப்புவதற்கு தற்போது மேன்முறையீட்டு நீதிமன்றத்தின் தலைவராக உள்ள நீதியரசர் பந்தல கருணாரத்னவின் பெயரை ஜனாதிபதி முன்மொழிந்தார். ஆனால் பாராளுமன்றத்தில் இருந்து ஒரு கேள்வி எழுந்தது. இச்சம்பவத்தை அடிப்படையாக வைத்து குறித்த நீதியரசர் நீதியை எதிர்பார்த்து தனது சிறப்புரிமையின் அடிப்படையில் உயர் நீதிமன்றத்தில் முறைப்பாடு செய்த நிலையில் உயர் நீதிமன்றத்தால் இடைக்கால தடை உத்தரவு பிறப்பிக்கப்பட்டது. அதாவது நிறைவேற்று மற்றும் சட்டமன்றத்திற்கான நியமன அதிகாரத்தை அரசியலமைப்பின் ஏழு அப்பிரிவின்படி இடைநிறுத்துவதாக அறிவிக்கப்பட்டது. அந்த இடைக்கால உத்தரவு காரணமாக பாராளுமன்ற உறுப்பினர்களின் சிறப்புரிமைகள் மீறப்படுவது குறித்து தயாசிரி கேள்வி எழுப்பினார். இந்த விவகாரம் பாராளுமன்றத்தில் பலருக்கு அழவிருக்கும் நபரின் கண்ணில் விரலால் குத்தும் விஷயமாக இருந்தது. குறிப்பாக இதனால் தூண்டப்பட்ட இந்நாட்டு நீதி அமைச்சர் கலாநிதி wijedasa_rajapaksha இதுவரை நாடும் மக்களும் அறிந்திராத பல உண்மைகளை பாராளுமன்றத்தில் வெளியிட்டு விசேட உரையொன்றை ஆற்றினார். அமைச்சர் விஜேதாச மற்றும் dayasiri jayasekara ஆகியோரின் கூற்றுக்களை உறுதிப்படுத்திய அவைத் தலைவரும் பாராளுமன்றத்தில் உள்ள மற்றுமொரு சட்ட நிபுணருமான சுசில் பிரேமஜெயந்தவும் மேலும் பல விடயங்களை விளக்கி பேசினார். சபாநாயகர் அவர்களே, உயர் நீதிமன்றத்தால் இவ்வாறு தடை விதிக்கப்பட்டிருப்பது இந்நாட்டின் முதல் பிரஜையான ஜனாதிபதியினதும் இரண்டாவது பிரஜையான பிரதமரதும் மூன்றாவது பிரஜையான சபாநாயகரதும் நான்காவது பிரஜையான நீதியரசரதும் ஒட்டுமொத்த பாராளுமன்றத்தையுமாகும். அவ்வாறானதோர் அதிகாரத்தை அரசியலமைப்பின் ஊடாக இலங்கையில் உள்ள எந்தவொரு நீதிமன்றத்துக்கும் வழங்கப்படவில்லை. நம் நாட்டின் நீதித்துறையில் இதுபோன்ற குறைபாடுகள் அதிகம் காணப்படுகின்றன. இதற்கு அரசாங்கமும் நீதி அமைச்சரும் தான் காரணம் என மக்கள் குற்றம் சுமத்துகின்றனர். இதற்கு உடனடியாக நடவடிக்கை எடுக்க வேண்டும்.
நீதிமன்ற விவகாரங்களை கையாளும் நீதி சேவை ஆணைக்குழுவை விமர்சித்தும் பல விடயங்களை முன்வைத்தும் நீதி அமைச்சர் அந்த கதையைச் சொன்னார். கல்கிசை நீதிமன்ற நீதிபதியொருவர் நீதிமன்றத்துக்கு மின்சாரத்தை வழங்கும் மின் கம்பியினூடாக தனது பங்களாவுக்கு மின்சாரத்தை பெற்றிருக்கிறார். அது பற்றிய முறைப்பாடு கிடைத்து விசாரணைக்குச் சென்றபோது உண்மை வெளிப்பட்டது. தேடி பார்த்ததில் நீதிமன்றத்துக்கான நீர் விநியோக குழாயினூடாக தனது பங்களாவுக்கு நீரையும் பெற்றுக் கொண்டுள்ளார். இவ்வாறான தவறுகளை சாதாரண நபரொருவர் செய்திருந்தால் பிணை கூட கிடைத்திருக்காது. இது தொடர்பான முறைப்பாடுகளை நீதி சேவை ஆணைக்குழுவிடம் சமர்ப்பித்தேன். எந்த நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டுள்ளன? நீதி சேவை ஆணைக்குழுவின் செயலாளர் மூன்று வருடங்கள் நீடிக்க வேண்டும் என்பது எதிர்க்கட்சியில் உள்ள உங்களுக்கு தெரியும். ஆனால் இப்போது ஒன்பது ஆண்டுகளாகின்றன. ஆனால் அந்த ரேங்க் மாறவில்லை. கொழும்பு நீதவான் நீதிமன்றத்தின் முன்னாள் நீதிபதி ஒருவர் முன்னிலையில் இருந்த வழக்கு பொருட்களான இருபது கோடி ரூபாய் பெறுமதியான விஸ்கி போத்தல்கள் காணாமல் போயுள்ளன. அவற்றை திருடர்கள் களவாடிச் சென்றதாக கூறப்படுகிறது. உரிய சாவியைக் கொண்டே கதவை திறந்து அவற்றை எடுத்துச் சென்றுள்ளனர் என்று கண்டறியப்பட்டுள்ளது. மேலும் ஹெராயின், ஐஸ், கஞ்சா போன்ற பல போதைப் பொருட்களை வைத்திருந்த நபர் ஆயிரம் ரூபாய் அபராதம் செலுத்திய பிறகு உடனே விடுவிக்கப்படுவார் அல்லது மாலையில் விடுவிக்கப்படுவார். நீதித்துறை இப்படித்தான் செயல்படுகிறது என்றால் சட்டம் மற்றும் நீதியின் மீது பொதுமக்களுக்கு என்ன நம்பிக்கை இருக்கும்? இதேவேளை மிகவும் சக்தி வாய்ந்த சட்டத்தரணி ஒருவரையும் அமைச்சர் குறிப்பிட்டுள்ளார். எந்த தவறு செய்தாலும் சட்டத்தில் இருந்து விடுபட பணம் செலவழிக்க வேண்டிய சட்டத்தரணிகள் குழு இந்த நாட்டில் இருப்பதாகவும் அமைச்சர் கூறுகிறார். கடந்த செவ்வாய்க்கிழமையன்று பிற்பகல் பாராளுமன்றத்திற்கு ஜனாதிபதி சென்றபோது பாராளுமன்றம் மிகவும் சூடுபிடித்திருந்தது. வேறு எதனாலும் அல்ல, தயாசிரியின் மேற்படி அறிக்கையினாலும் நீதியமைச்சர் வழங்கிய பதிலினாலும் பாராளுமன்றத்தில் பல்வேறு உரையாடல்கள் எழுந்தன. அப்போது பெண்களின் சமூக உரிமைகளை பாதுகாப்பதற்கு உயர் நீதிமன்ற தீர்ப்பு தடையாக இருப்பதாக பாராநாடாளுமன்றத்தில் சலசலப்பு ஏற்பட்டிருந்தது. அன்று மாலையே ஜனாதிபதி ஒழுங்கு பிரச்சினையை எழுப்பி பாராளுமன்றத்தில் நீண்ட விளக்கமளித்தார். அதனையடுத்து எதிர்க்கட்சியின் லொபியில் மகிழ்ச்சியான உரையாடலில் ஈடுபட்டிருந்த எதிர்க்கட்சி உறுப்பினர்கள் குழுவிடம் ஜனாதிபதி சென்றார். அந்த உரையாடலில் குறுக்கிட்ட ஜனாதிபதி, நீங்கள் என்ன பேசிக் கொண்டிருக்கிறீர்கள் என்று கேட்டார். நல்ல வேளை எனது ஜனாதிபதி பதவியை ஐந்தாண்டுகளாக குறைத்தீர்கள். அதை செய்திருக்காவிட்டால் கோவிட் காலத்தில் துரதிருஷ்டவசமாக நான் தான் பிரச்சனையில் சிக்கியிருப்பேன் என்று முன்னாள் ஜனாதிபதி மைத்திரிபால சிறிசேன தெரிவித்துள்ளார். அப்படியென்றால் உங்கள் மீது விழவேண்டிய சுத்தியல் ஜனாதிபதி கோட்டாபய மீது விழுந்துவிட்டதென்றா கூறுகிறீர்கள் என்று எதிர்க்கட்சி எம்பிக்கள் கேள்வி எழுப்பினர். அப்போது அவ்வழியாகச் சென்று கொண்டிருந்த ஹர்ஷன ராஜகருணா எம்பியை பார்த்து, கோட்டை ஐமச அலுவலகத்தில் பெண்ணொருவரால் உங்களுக்கு பிரச்சினை ஏற்பட்டதா என்று ஜனாதிபதி கேட்டுள்ளார். இல்லை இல்லை, அது கோட்டையில் அல்ல, முப்பதாம் இலக்க அலுவலகத்திலேயே இடம்பெற்றது என்று கூறிய ஹர்ஷன அங்கிருந்து நழுவிச் சென்றார். இதற்கிடையில் எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச அவ்வழியாக வருவதை பார்த்த ஆஷு, அதோ உங்கள் தலைவரும் இந்த பக்கம் வருகிறார் என்று சஜித்தை சுட்டிக்காட்டிச் சொன்னார். அரச அதிகாரிகளுக்கு வாகன பெர்மிட் வழங்கப்பட்டுள்ளது. ஆனால் பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கு இன்னும் இல்லை. எம்பிக்கள் என்ற வகையில் எங்களுக்கும் பல பிரச்சினைகள் இருக்கின்றன ஜனாதிபதி அவர்களே என்று கூறி எதிர்க்கட்சி எம்பிக்கள் கவலைப்பட்டுக் கொண்டனர். சரியான கேள்வி. இதே கேள்வியை உங்கள் எதிர்க்கட்சித் தலைவரிடம் முன்வையுங்கள். அப்போது அவர் ஆளும் கட்சியுடன் பேசினால் என்னால் தீர்வு வழங்க முடியும் என்று ஜனாதிபதி கூறினார். அப்போது சஜித், எனக்கு எதுவும் கேட்கவில்லை, என் வாயில் பிட்டு, நான் எதுவும் சொல்வதற்கில்லை என்று கூறிக்கொண்டே அங்கிருந்து நழுவியுள்ளார். அப்போது ஜனாதிபதியும் அமைச்சரவை கூட்டத்தில் கலந்து கொள்வதற்காக அங்கிருந்து புறப்பட்டுள்ளார். இதன்போது ஜனாதிபதி பாராளுமன்றத்தில் எழுந்த சூடான விவாதங்கள் தொடர்பிலும் பேசியுள்ளார். நீதிமன்றத்தின் செயற்பாடுகள் தொடர்பில் ஜனாதிபதி ஆற்றிய உரைக்குப் பின்னர் அரசாங்கத்திலுள்ள அமைச்சர்கள் மற்றும் எம்பிக்கள் பலரும் அது பற்றி பேசியுள்ளனர். நிறைவேற்று அதிகாரம் அமைச்சரவையின் ஊடாக சட்டமியற்றும் சபைக்கு பொறுப்பு கூறக்கூடியதாக இருந்தாலும் பாராளுமன்றத்தின் மீது நீதித்துறை அதிகாரத்தை பெறப்போவதாக பல பாராளுமன்ற உறுப்பினர்கள் விமர்சன கருத்துக்களை வெளியிட்டுள்ளனர். எம்பிக்களின் உரிமைகள் பலவந்தமாக நசுக்கப்பட்டமை தொடர்பில் ஆராய்ந்து நடவடிக்கை எடுக்க தெரிவுக்குழு ஒன்றை நியமிக்குமாறு பாராளுமன்ற உறுப்பினர்கள் தனித்தனியாகவும் கூட்டாகவும் சபாநாயகரிடம் கோரிக்கை விடுத்துள்ளனர். அது நியாயமான கோரிக்கைதான். எந்தவொரு சிஸ்டமும் அப்டேட் செய்யப்பட வேண்டும். ஆனால் அதை செய்யும் போது இரண்டு சிக்கல்கள் எழும். அது மட்டுமின்றி சட்டமன்றம், நிறைவேற்றுத்துறை மற்றும் நீதித்துறை ஆகியவற்றுக்கு இடையேயான பாதுகாப்பு மற்றும் சமநிலையை பேணுவது எளிதல்ல. கொஞ்சம் அசந்தாலும் ஒன்று அல்லது இரண்டு துறைகள் பலவீனமடையும். இது ஜனநாயகத்திற்கு மிகவும் மோசமானது. திருமண பந்தத்தில் இணையும் லிவிங் டுகெதர் வாழ்ந்த ஜோடி. ஜனாதிபதி தேர்தல் தொடர்பான சூடு நாளுக்கு நாள் அதிகரிக்கத் தொடங்கியுள்ளது. இதேவேளை ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியின் நெருக்கடிகள் சூடுபிடித்துள்ளதுடன் கட்சி நான்கு பாகங்களாக பிளவுபட்டுள்ளது. மைத்திரிபால சிறிசேன தலைமையில் கலாநிதி wijedasa_rajapaksha தரப்பு பிரதான கட்சியாக உள்வாங்கப்பட்டிருந்தது. ஆனால் நீதிமன்ற கட்டமைப்புகளிலிருந்து பிறப்பிக்கப்பட்ட உத்தரவுகள் காரணமாக அந்த தரப்பால் செயற்பட முடியவில்லை. அக்கட்சியை பிரதிநிதித்துவப்படுத்தி ஹெக்டர் பெத்மகே மற்றும் கீர்த்தி வெலிசர ஆகியோர் சில நாட்களுக்கு முன்னர் தேர்தல் ஆணையாளரை சந்திக்க சென்றிருந்தனர். அங்கு ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியின் உரிமைகள் தொடர்பில் தேர்தல் ஆணையாளரின் அவதானிப்புகள் தொடர்பில் கேட்டறிந்துள்ளனர். ஆனால் அதற்குள் நிமல் சிறிபால சில்வா குழுவினர் கட்சி தலைமையகத்தில் ஒன்று கூடி மற்றொரு தீவிரமான முடிவை எடுத்துள்ளனர். அப்போது பதில் தலைவராக நிமல் சிறிபால நியமிக்கப்பட்டார். அவரது பதவிக்கு நீதிமன்றமும் தடையாக இருந்தது. எனவே அவர்கள் மற்றொரு முடிவை எடுத்தனர். அதாவது பதில் தலைவராக நியமிக்கப்பட்ட நிமல் சிறிபால கட்சியின் பிரதான தலைவராக நியமிக்கப்பட்டுள்ளார்.
இந்த நிலையில் ஸ்ரீலங்கா சுதந்திரக் கட்சியின் மூன்றாம் தரப்பான திலங்க சுமதிபாலவின் குழு கடந்த சில நாட்களாக ஐக்கிய மக்கள் சக்தியுடன் பேச்சுவார்த்தைகளை ஆரம்பித்துள்ளது. ஸ்ரீலங்கா சுதந்திரக் கட்சியின் எதிர்காலத்தை தீர்மானிக்க வேண்டுமானால் இந்த நாட்டில் அதிகாரத்தை பெற வேண்டும் என திலங்க தரப்பு அப்போது தீர்மானித்திருந்தது. அதனால் ஸ்ரீலங்கா சுதந்திரக் கட்சியின் பலத்தை ஐக்கிய மக்கள் சக்தியுடன் இணைந்து செயற்படுத்துவதே அக்கட்சிக்கு சிறந்த தெரிவாகும் என அவர் கருத்து தெரிவித்துள்ளார். ஐக்கிய மக்கள் சக்தியின் சார்பில் ஐந்து பேரும் ஸ்ரீலங்கா சுதந்திரக் கட்சியில் இருந்து ஐந்து பேரும் இந்த வேலை திட்டத்தை எவ்வாறு முன்னெடுத்துச் செல்வது என்பது தொடர்பான கலந்துரையாடல்களை ஆரம்பிக்க முன்மொழியப்பட்டுள்ளனர். தயாசிரி ஜெயசேகர தலைமையிலான குழுவை ஸ்ரீலங்கா சுதந்திரக் கட்சியின் நான்காம் அணியாக அடையாளப்படுத்தப்படலாம். அவர்களின் எதிர்கால செயல்கள் குறித்து இன்னும் அறியக்கூடிய திட்டம் எதுவும் இல்லை. தற்போதைய செய்திகளின்படி ராஜித்த தரப்பு ரணிலுடன் இணைந்தால் தாங்கள் ஐமசவுடன் இணைவதுதான் தயாசிரி தரப்பின் திட்டமாக இருக்கிறது. ஐயோ, இதுவும் திட்டங்களா என்றிருக்கிறது. அதிகாரப்பூர்வமாக திருமணம் செய்து கொள்ளாத ஜோடியொன்று லிவிங் டுகெதர் இருந்துவிட்டு திருமண பந்தத்தில் இணைவது போலத்தான் இவர்களின் முடிவுகள் இருக்கின்றன. ஏனெனில் தயாசிரியும் ராஜிதவும் தங்களுடைய தீர்மானத்தை எடுத்து பல நாட்களாகின்றன என்று இந்த செய்தியை கேள்விப்பட்ட அரசியல் விமர்சகர் ஒருவர் சொன்னார்.